Ho'oponopono நம்மளுடைய மனதை சுத்திகரிக்கக்கூடிய, நம்மளுக்குள்ள ஒரு செல்ஃப் டிசிப்ளினை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு முறை தான் இந்த Ho'oponopono. நம்ம இதை படிக்கும்போது, நம்ம புதுசாக லேர்ன் பண்ணணும்னு நினச்சிக்கிற போது, நம்மளோட ஸ்டடி டைமில் நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்மளோட மனசை எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கிற முடியும். நம்ம ஸ்டடீஸில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த Ho'oponopono நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த Ho'oponoponoவில் இருக்கக்கூடிய நாலு சென்டென்ஸையும் நீங்கள் மனதார சொல்கிறது மூலமாக உங்களுடைய மனம் நிறைய மாற்றங்களை சந்திக்கிறத நீங்கள் டே பை டே உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுவீங்க. I am sorry இந்த வார்த்தை நீங்கள் சொல்லும்போது இது வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிறாம படிக்காமல் விட்ட எல்லா நேரத்துக்காகவும் உங்கள்கிட்டயே நீங்கள் உங்களோட மனசுலையே நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு மனோபாவத்தை க்ரியேட் பண்ணிவிட்டு, இது வரைக்கும் நான் வேஸ்ட் பண்ண டைம்ஸ் எல்லாம், நான் கற்றுக்காமல் விட்ட விஷயங்களுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்குறேன், மனமறிந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற ஒரு மன மனநிலையை உருவாக்கிக்கிட்டு I am sorry அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தது please forgive me, please forgive me. இந்த வேர்டை நீங்கள் சொல்லும்போது உங்களோட நம்பிக்கைக்கு, உங்களோட மனநிலைக்கு, நிறைய நேரங்களில் நீங்கள் செய்யாமல் விட்ட நிறைய விஷயங்களுக்கு, உங்களுக்குள்ளே இருந்தக்கூடிய ஒரு தாழ்வான மனநிலை மனப்பான்மைக்கு எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிறீங்க. Please forgive me. அடுத்தது thank you. இந்த thank you அப்படின்ற வேர்டு சொல்லும்போது நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா வளத்துக்காகவும் அனைத்து திறமைக்காகவும் உங்களோட ஒரு ஒரு உறுப்புக்கும் ஒரு ஒரு செயல்முறைக்கும் நன்றி சொல்லலாம். அதெல்லாம் மனசில் நினச்சி நம்மளுக்கு எவ்வளோ விஷயம் கொடுத்ததுக்கு, என்னோடய மனநிலையை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்கிறோம். Thank you. அடுத்ததாக I love you. உங்களோட மனசில் இது வரைக்கும் நான் கற்றுக்கிட்ட எல்லா விஷயத்துக்காகவும் இந்த லேர்ன் பண்ணணும், படிக்கணுன்ற என்னோடய மனநிலைக்கு, என்னோடய மனசுக்கு நான் நிச்சயமாக நிச்சயம் நிச்சயமாக அன்பு செலுத்துகிறேன், இதை நான் நேசிக்கிறேன் அப்படின்றத நீங்கள் உங்களுக்குள்ளே நினச்சிக்கிட்டு I love you அப்படின்னு சொல்லணும். இந்த நாலு சென்டென்ஸையும் I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்ற இந்த நாலு சென்டென்ஸையும் அதுக்கான உங்கள் மனநிலையோடு நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட ஆர்வம் அதிகமாகும், உங்களுக்கு அமைதியான மனநிலை கிடைக்கும்.